الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. وقال نبينا صلى الله عليه وسلم: إنكم لا ترجون إلى الله بشيء أفضل مما خرج منه، يعني القرآن، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக மாமறை குர்ஆனின் மகத்துவம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு வழங்கியிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு நிஅமத், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் குர்ஆன் ஷரீஃபாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இப்படி சொல்லியிருக்கின்றார்கள், வ இன்ன பஹா உம்மத்தி வ ஷரஃபஹா அல் குர்ஆன். என்னுடைய உம்மத்தின் சிறப்பு குர்ஆனாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வழங்கியிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாகிய குர்ஆன் ஷரீஃப் அதை நாம் ஓத வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும், அதனுடைய விளக்கங்களை விளங்க வேண்டும், அதன்படி அமல் செய்ய வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நியமத்தாக குர்ஆன் ஷரீஃப் இருக்கின்றது. அந்த குர்ஆன் ஷரீஃபோடு நாம் எந்த அளவிற்கு நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோமோ, ஓதுவதன் மூலமாகவோ அதன்படி அமல் செய்வதன் மூலமாகவோ குர்ஆன் ஷரீஃபோடு நாம் எந்த அளவுக்கு தொடர்பு வைத்துக் கொள்வோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலாவுடைய நெருக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தாலாவுடைய நெருக்கத்தை நீங்கள் பெறுவதற்கு குர்ஆன் ஷரீஃபை விட சிறந்த ஒரு சாதனம் இல்லை என்று சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய குருப் நெருக்கம் ஏற்படும் என்று சொன்னால், இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்களில் மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தில் என்று சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய அகீதா கொள்கை என்னவென்றால் அல்லாஹ்வுக்கு குடும்பம் கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜனங்களில் மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, மன்ஹும் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் யார் என்று கேட்டபோது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹும் அஹ்லுல் குர்ஆன், ஹும் அஹ்லுல்லாஹி வ காஸத்துஹு. யார் குர்ஆனோடு அதிகமாக தொடர்பு வைத்துக் கொள்வார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர், அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரர் சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆனுக்கு எந்த அளவிற்கு ஒரு சிறப்பு வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நாளை மறுமையிலே குர்ஆனோடு தொடர்பு வைத்திருப்பவர், குர்ஆனை ஓதியவர், குர்ஆனை மரணம் செய்தவர், குர்ஆன் படி அமல் செய்தவர், அவர் அல்லாஹ் தஆலா முன்னால் கொண்டு வரப்பட்டு சொர்க்கத்திலே நுழைவிக்கப்பட்டு அல்லாஹ் தஆலா அவருக்கு சொல்லுவார், நீங்கள் குர்ஆன் ஷரீஃபுடைய ஒரு ஆயத்தை ஓதுங்கள் என்று சொல்லுவார். ஒரு ஆயத்தை ஓதுவார், சொர்க்கத்தில் ஒரு தர்ஜா உயர்த்தப்படும். இன்னொரு ஆயத்தை ஓதுவார், இன்னொரு தர்ஜா உயர்த்தப்படும். இன்னொரு ஆயத்தை ஓதுவார், தர்ஜா உயர்த்தப்படும். இப்போ சொல்லப்படும், நீங்கள் எத்தனை ஆயத்து ஓதுறீங்களோ அத்தனை தர்ஜா உயர்த்து கொள்ள செல்லப்படும். அப்போ நாம் இங்கே சிந்திக்க வேண்டும், அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா தொழுகை விட, நோன்பை விட, சக்காத்தை விட, ஹஜ்ஜை விட, மற்ற அமல்களை விட குர்ஆன் ஷரீஃபிற்கு அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார். ஏனென்றால் அங்கே இப்படி சொல்லப்படவில்லை, ஒரு ரக்காத் ஓதுங்க, ஒரு ரக்காத் தொழுவுங்க, ஒரு தர்ஜா உயர்த்தப்படும் சொல்லப்படுவதில்லை. ரெண்டு ரக்காத் தொழுவுங்க, ரெண்டு தர்ஜா சொல்லப்பட மாட்டார்.
ஒரு நோன்பு வைங்க தர்ஜா உயர்த்தப்படும் அப்படி சொல்லப்பட மாட்டாது. ஒரு ரூபா நீங்கள் தர்ஜா, ஒரு ரூபாய் நீங்கள் சதகா செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், உயர்த்தப்படும் சொல்லப்பட மாட்டாது. உங்கள் ஒவ்வொரு ஹஜ்ஜுக்கும் ஒரு தர்ஜா உயர்த்தப்படும் சொல்லப்பட மாட்டாது. தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, சக்காத்தின் மூலமாக, ஹஜ்ஜின் மூலமாக சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் சொர்க்கத்தில் தர்ஜாக்கள் உயர்த்தப்படுமா என்று சொன்னால் அது குர்ஆன் ஷரீஃபுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஏனென்றால் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறது தொழுவுங்கள் என்று நாம் தொழுகின்றோம். குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறது நோன்பு வைங்கள், நோன்பு வைக்கின்றோம். குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறது ஜக்காத்து கொடுங்கள், ஹஜ்ஜு கொடுங்கள், செய்யுங்கள் என்று, அதனால் நாம் செய்கின்றோம். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை குர்ஆன் ஷரீஃப் தான். எனவேதான் தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, ஹஜ்ஜை விட அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார். எனவே குர்ஆனோடு நாம் எந்த அளவுக்கு தொடர்பு வைத்துக் கொள்வோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய நெருக்கமும் முஹப்பத் ஏற்படும். எனவே நாம் குர்ஆனோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனுடைய மகத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் எவ்வளவு மகத்துவமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய மகத்துவத்தை பற்றி ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. இந்த சுருக்கமான நேரத்தில் இரண்டே இரண்டு விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். குர்ஆன் எந்த அளவு மகத்துவம் மிக்கது என்பதை. ஒன்று, குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறது அல்லாஹ்வுடைய வேதம், இதில் நமக்கு சந்தேகம் இல்லை. எப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்தை கொடுத்தானோ, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இன்ஜீல் என்ற வேதத்தை கொடுத்தானோ, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் என்ற வேதத்தை கொடுத்தானோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஹுஃப் என்ற ஏடுகளை கொடுத்தானோ, அதுபோன்று ரசூலுல்லாஹுக்கும் குர்ஆன் ஷரீஃப் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் குர்ஆன் ஷரீஃபுக்கும் மற்ற வேதங்களுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது, வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா மற்ற வேதங்களை விட குர்ஆன் ஷரீஃபுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிறப்பை கொடுத்த என்று சொன்னால், ஒன்று, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி சொல்லுகின்றார். குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு சூரா இருக்கிறது, சூரத்துல் கமர், கமர் என்ற ஒரு சூரா. அந்த சூறாவில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒவ்வொரு நபியை பற்றி சொல்லிக் கொண்டே வருகின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பற்றி சொல்றான், அப்புறம் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், சாலி அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், லூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றான். இப்படி சொல்லும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொன்ன பிறகு அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். சாலி அலைஹிஸ்ஸலாம் பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ர்.
ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லி பிறகு சொல்லுகின்றான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ர். லூத் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லி சொல்லுகின்றான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ர். இப்படி அந்த சூறாவிலே அடிக்கடி இந்த ஆயத்தை எல்லாம் பயன்படுத்துகின்றான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ர். என்ன அர்த்தம் அதுக்கு? அல்லாஹ் சொல்லுகின்றான், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸ்ஸிக்ர். குர்ஆனை மனனம் செய்வதை நாம் மிகவும் லேசாக ஆக்கியிருக்கின்றோம். யாராவது மரணம் செய்திருக்கின்றார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஏன் தெரியுமா? குர்ஆனை மரணம் செய்வது எந்த அளவுக்கு அல்ல லேசாக்கி இருக்கின்றான் என்று சொன்னால், மற்ற எந்த ஒரு வேதமாக இருக்கட்டும், தௌராத் எடுத்துக்கொள்ளுங்கள், ஜபூர் எடுத்துக்கொள்ளுங்கள், இஞ்சில் எடுத்துக்கொள்ளுங்கள், மற்ற என்ற ஏதுகள் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லாஹ் ரசூல்மார்கள் கொடு கொடுத்திருக்கின்ற வேதங்கள் எந்த ஒரு வேதத்தையும் மனப்பாடம் செய்தவர்கள் இந்த உலகத்திலே கிடையாது. மனப்பாடம் செய்ய முடியாது. தௌராத்தை மரணம் செய்த ஹாஃபிஸ் இருக்கிறாரா? கிடையாது, ஒருத்தர் கூட கிடையாது. இஞ்சில், ஜபூர் மனப்பாடம் செய்த ஹாஃபிஸ் இருக்கின்றார்களா? கிடையாது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு குர்ஆனை எந்த அளவிற்கு மரணம் செய்வதை மிக மிக சுலபமாக்கிறார் என்று சொன்னால், ஒரு ஆறு வயசு ஏழு வயசு பையன் மிக மிக சுலபமான முறையில் படமாக்கி கொள்றாங்க. இப்பெல்லாம் முன்னெல்லாம் வந்து ஹாஃபிஸ்னா ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ பெண்கள் கூட ஹாஃபிஸ் ஆகிறாங்க. பெண் ஹாஃபிஸா அவர்கள் வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டே நேரத்தை ஒதுக்கி குர்ஆனை மனனம் செய்து விடுகிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னா நாம் கணக்கெடுத்து பார்த்தால் தெரியும், ஒவ்வொரு வருஷமும் மதரசாக்களில் இருந்து உலகம் முழுவதிலும் உள்ள மதரசாக்களில் இருந்து ஆயிரக்கணக்கான, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லாயிரக்கணக்கான ஹாஃபிஸ்கள் ஒவ்வொரு வருஷமும் வெளிவந்து கொண்டு இருக்கின்றார்கள். நம்ம அம்ஜிக்கரை மாசால எத்தனை ஹாஃபிஸ் உருவாக்கியிருக்காங்க இது வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும். இது மாதிரி ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் உலகம் முழுவதும் ஒவ்வொரு வருஷமும் பல ஆயிரக்கணக்கான ஹாஃபிஸ்கள் குர்ஆனை மனனம் செய்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஏன் அல்லாஹ் சொல்ற, வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன் லிஸிக்ர், குர்ஆனை மனனம் செய்வதை நாம் மிகவும் லேசாக ஆக்கியிருக்கிற அல்லாஹ் சொல்றான். குர்ஆனுக்கு தான் அந்த அந்த பவர் இருக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார், வேற எந்த வேதத்துக்கெல்லாம் கொடுக்கல. எவ்வளவு பெரிய மகத்துவம் தெரியுமா குர்ஆன் ஷரீஃபுடைய மகத்துவம்? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இப்படி சொல்லுகின்றான், இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதுன். குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாப்போம் சொல்றான். எங்க பாதுகாக்கிறான்? ஹாஃபிஸ்களுடைய உள்ளங்களில் பாதுகாக்கின்றார். உலகத்தில் அச்சடிக்கப்பட்ட வேதங்கள், அச்சடிக்கப்பட்ட குர்ஆன் ஷரீஃபுகள் ஒரு எதிரி அதை எரித்து விட்டாலும் சரி, உலகத்தில் எல்லா கிதாபு எடுத்து எல்லா குர்ஆன் எரிச்சுட்டான். ஒரு நாலஞ்சு ஹாஃபீஸுக்கு ஒரு பத்து ஹாஃபீஸ் உட்காந்தாங்கன்னு சொன்னால் சில நிமிடத்தை சில மணி நேரத்துக்கு குர்ஆன் உருவாகிவிடும். ஏன்? உள்ளத்தில் பதிவை அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றார். அல்லாஹ்வுடைய குர்ஆனை யாரையுமே அழிக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் அதுக்கு பொறுப்பெடுத்திருக்கின்றார். அப்போ அவ்வளவு மகத்துவமிக்க குர்ஆன். அந்த குர்ஆன் மற்ற வேதங்களை விட சிறப்பானது ஒரு சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? ரெண்டாவது சிறப்பு, அந்த குர்ஆனை மனம் திறந்து குர்ஆனுடைய குர்ஆன் என்ன சொல்கிறது, குர்ஆன் என்ன சொல்கிறது என்று நாம் விளங்கிக் கொள்வோம் என்ற அந்த தூய்மையான எண்ணத்தோடு யாராவது கேட்பார்களேயானால், அவர் காஃபிரா இருந்தாலும் சரி, யகூதியா இருந்தாலும் சரி, நசாராவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, குர்ஆனை உண்மையாக விளங்கிக் கொள்ள என்னதான் சொல்லுது அப்படின்னு சொல்லி திறந்த மனதோடு அதை கேட்பாரையானால் அந்த குர்ஆனுக்கு எந்த அளவுக்கு பவர் அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு சொன்னால், குர்ஆன் கேட்க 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 அவருடைய உள்ளத்தில் ஈமான் வந்துவிடும். அவ்வளோ பவர் இருக்குது. குர்ஆன் ஷரீஃப் இதற்கு ஆதாரம். குர்ஆன் ஷரீஃபில் ஆதாரம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அபிசீனா நாட்டில் ஒரு அரசர் வாழ்ந்தார். நஜ்ஜாஷ் என்ற அரசர், அபிசீனா என்ற அரசர். அவர் கிறிஸ்தவர், கிறிஸ்தவ மதத்திலே ஊறி போனவர். அந்த நாட்டிலே அவருடைய அரசவையிலே பல நூறு அந்த ஃபாதர் சொல்லுவோம் இல்லையா, கிறிஸ்துவ ஃபாதர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர் மிகவும் நேர்மையான அரசர். நஜாஷி நேர்மையான அரசர், ஜாதி மதம் பேதம் பார்க்காமல் எல்லோருக்கும் நீதி செலுத்தக்கூடியவர். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரிலே இஸ்லாத்தின் ஆரம்ப கட்டம், இப்பதான் இஸ்லாத்துல மக்கள் அழைக்கிறாங்க ரசூலுல்லாஹ், விரல் வெட்டி எண்ணக்கூடிய மக்கள் மட்டுமே இஸ்லாம் சேர்றாங்க. நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம் அந்த மோமின்கள் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டார் என்று சொல்லி. அப்போ காஃபிர்களுடைய முஷ்ரிக்களுடைய கொடுமை அதிகமாகின்ற பொழுது ரசூல்லா அந்த மக்களை, அந்த முஸ்லீம்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த அபிசீனா நாட்டுக்கு ஹிஜ்ரத் போயிடுங்க. மதீனாவுடைய ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி நடந்த ஹிஜ்ரத் அது. இப்போ ரசூல்லா சொன்னால் அங்கே போயிடுங்க, அந்த அரசர் மிக நேர்மையானவர், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்னு சொல்லி. அப்போ ஏறத்தாழ ஒரு நூறு முஸ்லீம்கள் சஹாபாக்கள் அந்த அபிசீனா நாட்டிற்கு ஹிஜ்ரத் போகிறாங்க. நீண்ட வரலாறு, சுருக்கமாக சுருக்கத்தில் நான் வருகின்றேன். அங்கே போன உடனே அரசருக்கு தெரிய வருகிறது, மக்கா மக்காவிலிருந்து ப இஸ்லாத்தை சேர்ந்தவர்கள் முஸ்லீம்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி அவர்களை தன்னுடைய தர்பாருக்கு அழைக்கின்றார், அரசவைக்கு அழைக்கின்றார். அழைத்து விசாரிக்கின்றார். விசாரித்துட்டு கேட்கின்றார், நீங்கள் உங்கள் நபி முகமது சொல்கிறீங்க, அவர் மீது குர்ஆன் இறங்கி சொல்கிறீங்கல்ல, அந்த குர்ஆனை கொஞ்சம் ஓதி காட்டுங்கன்னு சொல்கிறார். குர்ஆனை ஓதி காட்டுங்கள்.
அந்த சஹாபாக்களில் ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் என்ற சஹாபி அவர்கள் குர்ஆன் ஷரீஃபிலிருந்து மரியம் என்ற சூரா ஓதி காட்டுறார். மரியம் என்ற சூறாவிலே நபி ஈசா அவர்களை பற்றி விளக்கமாக வருகின்றது. அவருடைய தாயார் மரியமை பற்றி விளக்கமாக வருகின்றது. அவர் ஓத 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 அபு ஜா ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் அவர்கள் குர்ஆனை அழகாக ஓதுகின்றார்கள். நான் சொன்னேன்ல, குர்ஆன் ஷரீஃபை உண்மையான உள்ளத்தோடு என்ன சொல்றான், இந்த குர்ஆன் என்ன சொல்லப்படுகிறது என்று திறந்த மனதோடு கேட்டால் என்ன நிலைமை தாக்கம் ஏற்படும் என்பதை பாருங்கள். அதை கே குர்ஆன் ஓதுறதை கேட்கிறார் கேட்கிறார் கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அரசருக்கு கண்ணீர் வருகிறது. அரசருக்கு மட்டுமல்ல, அவரை சுற்றியுள்ள பிரதானிகள், ஃபாதர்கள், அவர்கள் கண்களில் கண்ணீர் வருகிறது. இதெல்லாம் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான். ஏழாவது ஜூஸ் ஆரம்பத்தில், வைதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல் தரா அயுனஹும் தஃபீது மினத் தம்இ. அந்த கிறிஸ்தவர்களில் சில நல்லடியார்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் குர்ஆனை ஓத கேட்டால் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அல்லாஹ் காரணம் சொல்றான் பாருங்க, மிம்மா அரஃபு மினல் ஹக்கு, உண்மையை விளங்கிய காரணத்தினால், உண்மை விளங்கிய ஹக்கை, சத்தியத்தை விளங்கிய காரணத்தினால். மிம்மா அரஃபு யகூலூன ரப்பனா ஆமன்னா, அதை கேட்டு அவர்கள் யா அல்லாஹ் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம், நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று அவர் சொல்லுகின்றார்கள். ஃபக்துப்னா மா ஷாஹிதீன், இந்த குர்ஆன் உண்மை என்று சாட்சி சொல்லக்கூடிய அந்த சாட்சியாளர்களில் எங்களையும் சேர்த்துக்கொள் யா அல்லாஹ் என்று சொல்கின்றார்கள். அப்ப வரலாற்றில் வருகிறது, நஜ்ஜாஷி மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் சபையில் உள்ள அதிகாரிகள், ஃபாதர்கள் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வரலாற்று வருகிறது அந்த ஆயத் தஃசீரில். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அந்த நஜ்ஜாஷி மன்னரை எந்த அளவுக்கு கபூல் செய்து கொண்டான் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற பிறகு செய்தி வருகிறது, நஜ்ஜாஷி மன்னர் மௌத்தாகி விட்டார். எங்கங்க அபிசியாரில் மௌத்தாகிட்டார், அங்கே ஜனாசா அங்கே இருக்கு. இப்போ ரசூலுல்லாஹ் தன்னுடைய சஹாபாக்களை சொன்னாங்க, உங்களுடைய ஒரு சகோதரர் மௌத்தாகி விட்டார், அவருக்காக நாம் இங்கே ஜனாசா தொழுவோம் என்று சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே ஜனாசா அபிசியாரிலே மதீனாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பின்னால் நிப்பாட்டி இமாமாக நின்று ஜனாசா தொழ வைத்தார்கள். யாருக்காக நீங்க? நஜ்ஜாஷி அரசருக்காக. அதுக்கு பேர் தான் காயிப் ஜனாசா.
ஜனாசா இல்லை, ஆனால் ஜனாசா தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன்னதாகவோ அதற்கு பிறகோ யாருக்கும் தொழ வைக்கல, அப்படி காயிப் ஜனாசா தொழ வைக்கல. அப்போ அவ்வளோ பெரிய சிறப்பு அந்த நஜ்ஜாஷர் கேட்கிறதுன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான், குர்ஆன் என்ன சொல்கிறது என்று திறந்த மனதோடு அவர் கேட்டார். அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தார், அவ்வளோ பெரிய சிறப்பை கொடுத்து விட்டார். அதான் குர்ஆன் ஷரீஃபுடைய பவர். அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், மூமின்கள் குர்ஆனை, அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த குர்ஆனை திறந்த மனதோடு பயபக்தியோடு கேட்டால் என்ன பவர் ஏற்படும்? அல்லாஹ் சொல்லுகின்றார், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்து ஜாதத்துஹும் ஈமானா. மூமின்கள் குர்ஆனை ஓத கேட்டால் அவருடைய ஈமானுடைய பவர் கூட ஒன்றும். ஈமான் இல்லாதவர்களுக்கு ஈமான் வரும், ஈமான் இருக்கின்றவர்களுக்கு ஈமான் பவர் கூடும். ஜாதத்தும் ஈமானா என்று அல்லாஹ் சொல்லுகின்ற வைதா குரியல் குர்ஆன் ஃபஸ்தமிஊ லஹு. குர்ஆன் ஓதக்கூடிய வாய், குர்ஆனை கேட்கக்கூடிய வாய்ப்பு கேட்டால் ஏற்பட்டால் நீங்கள் காது தாழ்த்தி கவனமாக கேளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்கள் மீது அல்லாஹ் ரஹமத் இறங்கும் அல்லாஹ் சொல்லுகின்றார். குர்ஆன் அவ்வளவு பவர் உள்ளது. எந்த அளவுக்கு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களிலே சில சஹாபாக்களை அழைத்து நீங்க குர்ஆனை ஓதுங்க நான் கேட்குறேன்னு சொல்லுவாங்க. யாருங்க? ரசூலுல்லாஹ். அப்போ சஹாபாக்கள் சொல்ல, யார் ரசூலுல்லாஹ், உங்க மீது குர்ஆன் இறங்குது, நீங்க தான் எங்களுக்கு குர்ஆன் கற்றுக் கொடுத்தீங்க, நாங்கள் ஓதணுமா? இல்லை, என் மனசு விரும்புகிறது, குர்ஆனை கேட்க வேண்டும் விரும்புகிறது. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ஓதி காண்பிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கண்களில் தண்ணீர் வடிகிறது, கண்ணீர் வடிகிறது. அதை விட ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா? ரசூலுல்லாஹ் மீது குர்ஆன் இறங்கியது. அந்த குர்ஆன் இறக்கியது யார்? யாருடைய குர்ஆன் அது? அல்லாஹ்வுடைய கலாம். அல்லாஹ் ஹதீஸிலே வருகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஓதக்கூடியவரின் பக்கம் எந்த அளவுக்கு ரசித்து குர்ஆன் கேட்கிறார் தெரியுங்களா? ஒருத்தர் குர்ஆன் அழகா குர்ஆன் ஓதுறாரு, அல்லாஹ் ரசித்து கேட்கின்றார். அதுக்கு ரசூலுல்லாஹ் உதாரணம் சொல்றாங்க பாருங்க. நாமெல்லாம் ஒரு அழகான ரசனையான பாட்டு கேட்டுங்க, பாட்டு கேட்போம் இல்லை, ரசனையான பாட்டு. அது யார் பாடினா? பாடகி. பாடகரோட பாடகி பாட வச்சுங்க. சில பாட்டுக்கு அப்படியே நம்மளே மெய் மறந்து கேட்போம், ஆஹா என்ன அருமையா இருக்கு, என்ன அருமையா இருக்கு. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒருவர் ஒரு பாடகியின் பாடலை ரசித்து கேட்கின்றார் அல்லவா, அதை விட அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடியவரின் குர்ஆன் ஓதுவதை அல்லாஹ் ரசித்து கேட்கிறார் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ குர்ஆனை ஓதுவதும் சிறப்பு, குர்ஆனை கேட்பதும் சிறப்பு.
புரியுதுங்களா? அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆனுக்கு அந்த அளவிற்கு ஒரு மகத்துவத்தை வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட குர்ஆன் ஷரீஃப் நமக்கு பொக்கிஷமாக ரசூல் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். ரசூல் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தின் சிறப்பு குர்ஆன் ஷரீஃபாக இருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபோடு நீங்கள் அதிகமாக தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆன் ஷரீஃபை ஓதணும், ஓதுறதை கேட்கணும். கேட்கலாங்களா இன்ஷா அல்லாஹ்? பத்து பேர் தான் கேட்பீங்களா? கேட்கலாங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். என்ன நியூஸ்ங்க? இங்கிலீஷ் தெரியுமா? குட் நியூஸ், சந்தோஷமான செய்தி. இது வரைக்கும் நமக்கு கிடைக்காத ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? நம்ம எப்பாவது குர்ஆன் ஷரீஃபை ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல உட்காந்து ஒரே நாளில் குர்ஆன் ஷரீஃப் முழுமையாக கேட்டிருக்குமாங்க? கேட்டிருக்குமா? சொல்லுங்க. ஆம், இல்லை. ஒரே நாளில் ஒரே மஜ்லிஸில் உட்காந்து முப்பது ஜூஸ் கேட்டிருக்குமா? மூணு பேர் தான் கேட்கல பாருங்க, மொத்தம் கேட்டிருக்க பாருங்க. கேட்டிருக்காங்க. கேட்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அப்படி வாய்ப்பு கிடைத்தால், வாய்ப்பு கிடைத்தால் கேட்கலாங்களா இன்ஷா அல்லாஹ்? சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போதான் உங்களுக்கு குட் நியூஸ். நான் சொன்னால் நம்முடைய பள்ளி வாசலில் ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் நம்ம பள்ளியில் நம்ம பள்ளியில் நம்ம மதரசாவில் ஓதக்கூடிய ஒரு மாணவர் யாருங்க? நம்ம பள்ளி நம்ம மதரசாவில் ஓதக்கூடிய ஒரு மாணவர். இந்த வருஷத்தில் அவர் ஹாஃபிஸாக இருக்கிறார். முப்பது ஜூஸை அல்லாஹ் தாலா அவருக்கு பாக்கியத்தை கொடுத்துருக்கார். முப்பது ஜூஸை மாணவராக்கியிருக்கார். அல்லாஹ் தாலா அவருக்கு எவ்வளோ பெரிய திறமை கொடுத்துருக்கான்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய நியாமத். காலையில் ஆரம்பிச்சாருன்னு சொன்னால் நைட்டுக்குள்ளே முப்பது ஜூஸ் முடிச்சிருவார். எவ்வளோ பாக்கியம்? காலையில் ஆரம்பித்தா ஃபஜரில் ஆரம்பிக்கிறாரு, இஷாவுக்கு எத்தனை நியூஸ் முடிப்பார்? முப்பது நிமிஷம் முடிச்சிருவார். தினமும் அப்படி எல்லாம் கொடுத்துருக்கான். எனவே அப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸ் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளியில் நடக்க இருக்கிறது. கலந்துக்கலாங்களா இன்ஷா அல்லாஹ்? அதாவது நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி, நாளைக்கு சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் ஃபஜரில் இருந்து இஷா வரைக்கும் அந்த மா மாணவர் இன்ஷா அல்லாஹ் ஹாஃபீஸ் ஓதரிக்கிறார். அவருக்கு எத்தனை வயசு தான்? பதினாறு வயசு தான் ஆச்சு. ஃபஜருக்கு ஆரம்பித்து இஷா வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் முப்பது ஜூஸ். இது மாதிரி பாக்கி நமக்கு இப்படி கிடைக்காது. இது வரைக்கும் கிடச்சிருக்கா? கிடச்சிருக்காங்க. ரம்ஜானில் முப்பது நாளைக்கு கேட்போம், அதுவும் முழுசாக கிடைக்காது. ஒரே நாளில் முப்பது ஜூஸ் கிடைக்குமா? அந்த பாக்கி எது வரைக்கும் கிடைக்கல, இதுக்கு அவரும் கிடைக்குமா சொல்ல முடியாது. எனவே கிடைக்கின்ற வாய்ப்பு நான் பட பயன்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். கலந்து கொள்ளலாங்களா இன்ஷா அல்லாஹ்? நாளைக்கு ஃபஜரில் இருந்து நாங்கள் நாளைக்கு ஃபஜரில் ஆரம்பித்து இஷா வரைக்கும் அந்த மாணவர் ஓதுவார். இடையில தொழுகை நேரம் போக நாஷ்டா நேரம், மதிய சாப்பாடு நேரம் போக காலைல ஆரம்பித்து தொடர்ந்து இஷா வரைக்கும் முப்பது ஜூஸ் ஓதி முடிக்க இருக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் கலந்து கொள்வோம். அந்த மாணவருக்காக நீங்கள் துவா செய்யுங்க, திருஷ்டி வந்துடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அவருக்கு நல்ல ஞாபக சக்தி கொடுக்கணும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆனுடைய மகத்துவத்தை உணரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அதை ஓதக்கூடிய, கேட்கக்கூடிய, மனப்பாடம் செய்யக்கூடிய, விளங்கக்கூடிய, அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நடைபெறுகின்ற குர்ஆன் மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.